ஓம் சக்தி. முக்தி பெற்ற ஆன்மாவிற்கும் பிரம்மத்திற்கும் வேற்றுமை இல்லை என்கிறது சாந்தோக்கிய உபநிடதம். தேனீக்கள் பல்வேறு செடிகளின் சாரங்களில் இருந்து ஒரே சாரமாக தேனை தயாரிக்கின்றன. அச்செடிகளின் சாரங்கள் நான் இந்த செடியின் சாரம், நீ அந்த செடியின் சாரம் என்று வித்தியாசம் பாராட்டிக் கொள்வதில்லை. எல்லாம் ஒரே சாரம்தான். அதுபோலவே முக்தி அடைந்த ஆன்மாவிற்கும் பிரம்மத்திற்கும் வேற்றுமை இல்லை. சாந்தோக்கிய உபநிடதம். பிரம்மம் ஆனந்தமயமாய் இருப்பது போல் முக்தி அடைந்த ஆன்மாவும் பேரின்பத்தில் திளைத்தபடி ஆனந்தமயமாக இருக்கும். நூலில் ஒரு இழை பிரிந்தாலும் ஊசியின் காதுக்குள்ளே நுழையாது. அதுபோல கடுகளவு ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள ஆன்மா பிறவி எடுத்து வர வேண்டும் என்பார் பகவான் ராமகிருஷ்ணர். திருநெல்வேலி அல்வா சாப்பிட வேண்டும் என்ற ஆசை தீவிரமாக எழுந்து அதில் நிறைவேறாமல் போய்விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே ஆன்மா ஒரு பிறவிக்கு வருமாம். ஒரு ஆன்மா முக்தி அடைய 10 லட்சம் ஆண்டுகள் ஆகலாம், 10,000 ஆண்டுகள் ஆகலாம், 1000 ஆண்டுகள் ஆகலாம். ஒரு முறை அம்மா ஒரு பக்தனுக்கு அருள்வாக்கு சொன்னால், மகனே, 18 மைல் கடந்து வந்துவிட்டாய், இன்னும் 2 மைல்தான் பாக்கி, கஷ்டப்பட்டு முடித்து ஓடி வந்துவிடு என்றாள். 18 மைல் என்பது 18 பிறவிகளாக இருக்கலாம். இன்னும் 2 பிறவிகள் அவர் எடுத்தாக வேண்டும் போலும். தனது அந்திம காலத்தில் ராமானுஜர் சீடர்களுக்கு சொன்னார், ஆத்ம யாத்திரை தெய்வாதீனம், தேக யாத்திரை கர்மாதீனம். ஆன்மாவின் பயணம் என்பது இறைவனது திட்டப்படி அமைவது. இந்த உடம்பின் பயணம் என்பது அவரவர் கர்ம வினையை ஒட்டி அமைவது. ஓம் சக்தி. பருந்து ஒன்று தத்தி தத்தி மேலே பறக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே சென்றவுடன் சிறகுகளை அடித்து கொள்ளாமல் வானத்தில் அப்படியே மிதக்கின்றது. அடுத்த கணம் கீழே ஒரு கோழி குஞ்சை பார்த்தவுடன் மீண்டும் அந்த கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே வருகிறது. தாய்க்கோழி தன் குஞ்சினை போராடி காப்பாற்றுகிறது. ஏமாந்த பருந்து மீண்டும் மேலே பறப்பதற்கு சிரமப்படுகிறது. ஆன்மீகத்திலும் நீ மெல்ல மெல்ல மேலே பறந்து போகலாம். மேலே சென்றதும் பேரானந்தத்தில் மிதந்தபடி கிடக்கலாம். முக்தியும் அடையலாம். ஆன்மீகத்தில் பல கஷ்டங்கள் உண்டு, தொல்லைகள் உண்டு. அவற்றையும் மீறிக்கொண்டு மேலே போனால் உனக்கு முக்தியும் உண்டு. அதை விட்டுவிட்டு கோழிக்குஞ்சிற்கு ஆசைப்படும் பருந்து போல பந்த பாசம் காரணமாக நீ அடிக்கடி கீழே இறங்கினால் மீண்டும் கஷ்டப்பட்டு தான் மேலே போக வேண்டும். தரைக்கு வந்துவிட்டு மேலே போக பருந்து எவ்வளவு சிரமப்படுகிறதோ அந்த அளவிற்கு நீயும் மேலே போவதற்கு அதிகமாக சக்தியை செலவழிக்க வேண்டியிருக்கும். அந்த பருந்து போல மேலே சென்று மிதப்பதற்கு மட்டும் முயற்சி செய். அந்த பருந்து போல கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே இறங்கி வராதபடி பார்த்துக்கொள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டு செவ்வாடை அணிவது போல அணிவது, கும்பிடுவது போல கும்பிடுவது என்கிற பாவனைகளை எல்லாம் என்னிடம் வைத்து கொள்ளாதே. ஆன்மீகத்தில் பாவனை செய்தால் அதனுடைய பயனை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என்னிடம் பாவனை பண்ணாதே. உண்மை உணர்வோடு நடந்து கொள். அம்மாவிற்கு இதெல்லாம் தெரியாது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவிற்கும் தெரியும், அடிகளாருக்கும் தெரியும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்து கொண்டு எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது அடிகளாருக்கும் தெரியும், அம்மாவிற்கும் தெரியும் என்பதை மறவாதே. தண்ணீரில் மூழ்குகிற போது மூச்சு அடைக்கிறது, காற்றடைப்பு ஏற்படுகிறது. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பந்த பாசங்களால் அடைப்பும் ஆபத்தும் ஏற்படுகின்றன. இளம் வயதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஆன்மீக ஈடுபாடு வரவில்லை என்றாலும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போதாவது அதை உணர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உங்கள் உள்ளம் சுத்தமடைகிறது. உள்ளத்தை அடக்குவதற்குரிய சக்தியும் ஏற்படுகிறது. நாளைய உலகம் ஆன்மீக உலகம். ஆன்மீகத்தில் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.